GOAT படத்தில் விஜயின் விரல் துண்டாகும் காட்சி ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்து லீக்கான போட்டோ. விஜயின் the greatest of all time படத்தை வெங்கட் பிரபு இயக்கி வருகிறார். ஏஜிஎஸ் தயாரிப்பில் பிரம்மாண்டமாக உருவாகி வரும் இந்த படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிள் விரைவில் வெளியாக உள்ளதா. இந்த நிலையில் GOAT படத்தில் விஜயின் விரல் துண்டாகும் காட்சி இணையத்தில் லீக் ஆகி வைரலாகி வருகிறது. விஜயின் அறுபத்தி எட்டாவது படமாக உருவாகி வரும் GOAT என்கிற the greatest of all time இந்த ஆண்டு ரிலீஸ் ஆகிறது. வெங்கட் பிரபு இயக்கத்தில் ஏஜிஎஸ் தயாரிக்கும் இந்த படத்தில் விஜயுடன் பெரிய நட்சத்திர கூட்டணியே நடித்து வருகிறது. மைக் மோகன், டாப் ஸ்டார் பிரசாந்த், மாஸ்டர் பிரபுதேவா, அஜ்மல், ஸ்னேகா, லைலா, மீனாட்சி சௌத்ரி, ஜெயராம், யோகி பாபு உள்ளிட்ட பலர் நடிக்கின்றனர். பவதாரணி மறைவு காரணமாக GOAT படப்பிடிப்புக்கு பிரேக் விடப்பட்டிருந்தது. தற்போது மீண்டும் படப்பிடிப்பை தொடங்கிய வெங்கட் பிரபு vijay நடிக்கும் காட்சிகளை படமாக்கி வருகிறாராம். ஏற்கனவே இந்த படத்திற்காக ஐந்து ஆக்ஷன் காட்சிகள் ஷூட்டிங் செய்யப்பட்ட நிலையில் தற்போது மேலும் ஒரு ஃபைட் சீன் படப்பிடிப்பு நடைபெற்று வருகிறதா. இதற்கான ஷூட்டிங் வேகமாக நடைபெற்று வரும் நிலையில் படப்பிடிப்பு தளத்திலிருந்து சில புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகின்றன. அதாவது இப்போது எடுக்கப்படும் சண்டை காட்சியில் விஜயின் விரல் துண்டாவதைப் போல ஒரு சீன் உள்ளதா. இந்த காட்சி தத்ரூபமாக வர வேண்டும் என்பதால் புரோஸ்தட்டிக்ஸ் டெக்னாலஜியை பயன்படுத்தி உள்ளாராம் வெங்கட் பிரபு. இது ஏற்கனவே கமல் சங்கர் கூட்டணியில் உருவாகும் இந்தியன் டூ படத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த டெக்னாலஜியில் விஜயின் விரல் துண்டாவதை போல எடுக்கப்பட்ட போட்டோ ட்விட்டரில் வைரலாகி வருகிறது. போரில் நடக்கும் சண்டை காட்சியில் விஜயின் விரல் துண்டாவதை போல ஷூட் செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த சீனை திரையில் பார்க்கும்போது ரசிகர்களை இது உண்மை என நம்பிவிடுவார்கள் என படக்குழு தரப்பிலிருந்து சொல்லப்படுகிறது. இதனிடையே GOAT படத்தின் முதல் பாடலை வெளியிடவும் வெங்கட் பிரபு முடிவு செய்துவிட்டாரா. GOAT ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரெடியாகி பல நாட்களாகிவிட்டன. ஆனாலும் இன்னும் ரிலீஸ் ஆகாமல் இருந்த GOAT ஃபர்ஸ்ட் சிங்கிள் விரைவில் ரசிகர்களுக்கு ட்ரீட் ஆக வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. GOAT திரைப்படம் ஜூன் மாதம் vijay பிறந்தநாள் ஸ்பெஷலாக ரிலீஸ் ஆகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இப்போது vijay அரசியலில் களம் இறங்குவதால் தீபாவளி ஸ்பெஷலாக ரிலீஸ் செய்ய படக்குழு பிளான் செய்துள்ளதாம். GOAT தீபாவளிக்கு ரிலீஸ் ஆனால் பாக்ஸ் ஆபீஸிலும் நல்ல வசூல் கிடைக்கும் என்பதோடு இந்த ஆண்டு முழுவதும் தனது வைப் இருக்கும்படி பார்த்து கொள்ளலாம் என vijay பிளான் செய்துள்ளதாக சொல்லப்படுகிறது.